கடல் வழியாக தீவிரவாதிகள் ஊடுருவலை தடுக்க ராணுவம் தயார் நிலையில் உள்ளதாக மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் GK Vasan தெரிவித்துள்ளார். கடல் வழியாக தமிழகத்திற்குள் தீவிரவாதிகள் ஊடுருவி தாக்குதல் நடத்தக்கூடும் என்று உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளதை கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன.
உள்துறை
இந்நிலையில் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய வாசன், தீவிரவாதம் ஊடுருவல் போன்றவற்றிற்கு இந்தியா தக்க பதிலடி கொடுக்கும் என GK Vasan தெரிவித்துள்ளார்.
மத்திய அரசை பொறுத்தவரையிலே இந்திய திருநாட்டினுடைய பாதுகாப்பிற்கு முதல் முக்கியத்துவம் கொடுத்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகையிலே தீவிரவாதம், ஊடுருவல் இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையிலே தொடர்ந்து பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்த கடலோர பிரச்சனை, பாகிஸ்தான் பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்தியா தக்க பதிலடி கொடுக்கும் என்று நம்முடைய இராணுவ அமைச்சர் தெளிவாக கூறியிருக்கின்றார். குறிப்பாக நம்முடைய பாதுகாப்பை பொறுத்தவரையிலே இந்திய இராணுவம் உறுதியோடு செயல்படும் என்று பல முறை அவர்கள் தெரிவித்திருப்பதை மீண்டும் நான் கூறுகிறேன்.
மேலும் மும்பையில் பெண் பத்திரிகையாளர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதற்கு கடும் கண்டனத்தையும் தெரிவித்தார்.